Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான சாம்பார் ரெசிபி தாங்க. வாங்க, அதை நான் எப்படி செஞ்சுருக்கேன்னு தான் உங்களோட ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம வைக்க போகிறது சுண்டக்காய் சாம்பார் தாங்க. அதை இதை மாதிரி நான் முதல்ல வந்து வாஷ் பண்ணி ஒரு வடிகட்டியில் வச்சுட்டேங்க. இதை மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி நம்ம தண்ணியில் போட்டுடணுங்க. தண்ணியில் போனால் கலர் மாறிடும் இல்லையா, அதனால் கட் பண்ணி நம்ம தண்ணியில் போட்டு வச்சிடுறது கரெக்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் க்ளோஸ் அப்படியும் காமிச்சிருக்கேன். நான் அப்படியே நீட்டு வாட்டர் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணேன். ஆனால் அப்போல்லாம் எங்கள் அம்மா எப்படி செய்வாங்கன்றதையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எப்படி பண்ணுவாங்கன்னா, இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் இதை மாதிரி இடிக்கிறேன் இல்லையாங்க, இதை மாதிரி இடித்து அதை தண்ணியில் மாற்றிப்பாங்க. அப்போ இந்த மாதிரி இடிக்கிறது இல்லைன்னா அம்மியில் வச்சு தாங்க நசுக்குவாங்க. ஏன்னா சுண்டக்காய் நிறையா இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, இதை மாதிரி இதை கரிஞ்சிட்டு இருக்க முடியாதுன்னு இதை மாதிரி இடித்து தாங்க அப்போல்லாம் வைப்பாங்க. அதே மாதிரி தாங்க நான் இடித்து இதை மாதிரி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருக்குல்ல, நான் கட் பண்ணி போடுறதா இருந்தாலும் நீங்கள் கட் பண்ணி இது மாதிரி தண்ணியில் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நான் பருப்பை முன்னாடி எடுத்து வச்சுருந்த தண்ணியில் போட்டு இப்போ நம்ம கட் பண்ண சுண்டைக்காய் எல்லாத்தையும் இதை மாதிரி அந்த பருப்பு கூடையே சேர்த்துட்டுங்க. அடுத்து மஞ்சள் பொடி, அடுத்தது பெருங்காயம், கட்டி பெருங்காயங்க, அதையும் போட்டு நான் ஒரு தட்டை போட்டு மூடி குக்கரில் 5 விசில் வச்சேங்க. நமக்கு இப்போ வைக்கும்போது பருப்பும் வெந்திருக்கும், சுண்டைக்காயும் வெந்திருக்குங்க, கரெக்டாக இருக்கும். என்னோடய குக்கரில் 5 விசில் கரெக்டாக இருக்கும். உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசில் வச்சுக்கோங்க. இப்போ நான் அதுக்கு தேவையான வெங்காயம் தக்காளி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டு கடுகு போடுங்க. கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம் போட்டு வதக்கும் போது ரொம்ப வதங்கணும், லேசாக வதங்கினதுமே நீங்கள் தக்காளியை சேர்த்துருங்க. தக்காளியை சேர்த்துட்டு தக்காளி சேர்த்த பிறகு நல்லா சுருளை வதக்குங்க. அப்போ தான் சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் 2 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் கட் பண்ணி அதில் சேர்த்துட்டு நல்லா சுருளை வதக்கி இருக்குது பாருங்கள். இப்போ வதங்கின பிறகு இப்போ நம்ம எவ்வளோ குழம்பு வைக்க போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ தண்ணியை சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான உப்பையும் போட்டுட்டு குழம்பு மிளகாத்தூள் நான் 2 ஸ்பூன் போடுறேன். இந்த திட்டமான ஸ்பூனால் 2 ஸ்பூன் போடுறேன். போட்டு தட்டை போட்டு மூடி வைங்க. மூடி வைக்கும்போது நமக்கு நல்லா கொதி வரும். இதை மாதிரி வயிற்றில் இருக்கிற வயிற்று புண்ணு ஆற்றுறதுக்கு, வயிற்றில் இருக்கிற புழு பூச்சித்தன்மைலாம் இருக்கும் இல்லைங்க, அதெல்லாம் வெளியேற்றுற தன்மை இந்த சுண்டைக்காய் இதுங்க இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிற பிள்ளைங்க சுண்டைக்காய்னாலே கசக்கும் வேணாங்கிறாங்க. ஆனால் நீங்கள் இந்த டைப்பில் வச்சிங்கன்னா அவங்களால வந்து அவாய்ட் பண்ண முடியாது. இப்போ பாருங்கள், குக்கரை நான் திறந்து காமிச்சிருக்கேன். இப்போ நமக்கு நல்லாவே வெந்து வந்துருச்சுங்க. இப்போ மேலே இருக்க சுண்டைக்காயை மட்டும் நான் சாம்பார் வச்சு எதில் ஊற்ற போகிறேனோ அந்த கிண்ணத்தில் போட்டுட்டு இதை மாதிரி மத்தால நல்லா கடைஞ்சிருங்க. இப்போ பருப்பும் நமக்கு அடியில் அந்த பருப்பும் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நான் ரெண்டுத்தையும் ஒரே கிண்ணத்தில் மாற்றி தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ அதுக்குள்ளே நம்ம குழம்ப திறந்து பார்த்தோன்னா பாருங்கள், குழம்பு நமக்கு நல்லா கொதி வந்துருக்குங்க. அது கொதி வந்ததில் இப்போ நம்ம இதை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை எடுத்து அதில் ஊற்றினோம்னா நமக்கு கரெக்டாக சாம்பார் இப்போ நமக்கு ரெடி ஆகிடுங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ரெண்டுத்தையும் நான் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடுறேன். நமக்கு அதுக்கு இல்லாமல் உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மை அதிகரிக்கிற தன்மை நமக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் சொல்லுவோம் இல்லையா, அது அதிகரிக்கிற தன்மை இந்த சுண்டைக்காய்க்கு இருக்குங்க. மெயினாக வெள்ளை அணுக்கள் அதிகரிக்கிற தன்மை இந்த சுண்டைக்காய்க்கு இருக்குதுங்க. அது வெள்ளை அணுக்கள் அதிகரித்தாலே நமக்கு நோய் எதிர்ப்பு தன்மை அதிகமாக வந்துருங்க. இப்போ அது பருப்பு போட்டு அது கொதி வந்துட்டுருக்கு. அதுக்குள்ளே இதுக்கு புளி வந்து ரொம்ப கம்மியாக ஊற வைக்கணுங்க. அப்போ தாங்க இந்த சாம்பார் நல்லாயிருக்கும். நான் ஊற வச்சுட்டேன்.
அதுக்குள்ளே நமக்கு சாம்பாரும் கொதி வந்து இப்போ பருப்பு போட்டு கொதி வந்துருச்சு. நான் எப்பயுமே சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி புளியை வந்து நீங்கள் ஒரு வடிகட்டியால் வடிகட்டி எதில் கலந்தாலும் கலங்க. ஏன்னா அதில் இருக்க தூசு மண்ணெல்லாம் நமக்கு வடிகட்டிலே நின்றுடும். இப்போ நான் வடிகட்டி அதையும் அதோட சேர்த்துட்றேன். நல்லா நமக்கு கொதி வந்து இருக்குங்க. இப்போ நமக்கு இப்போ அந்த சாம்பாரில் அது கொதிச்ச சாம்பாரில் நான் புளி கரைச்சி வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் அதில் சேர்த்து மூடி வச்சுட்டேன். இப்போ நல்லா கொதி வந்துருச்சுங்க. அதில் கொஞ்சோண்டு கருவேப்பிலையை போட்டுட்டு நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் முன்னாடி சுண்டைக்காயை கடைஞ்சேன் இல்லையா, அந்த கிண்ணத்தில் நான் மாற்றிட்டேன். ஏன்னா நம்ம வைக்கிறது வட்டாலன்றதால அதிலே வச்சு வைக்க முடியாது. அதனால் செஞ்சுட்டு இப்போ அதில் கொஞ்சோண்டு தண்ணி இது பண்ணி அதில் மிக்ஸ் பண்ணி நமக்கு மூடி வச்சுட்டேங்க. இப்போ நமக்கு சூப்பரான நமக்கு சுண்டக்காய் சாம்பார் ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி வச்சு உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுங்க. அவங்களால எடுத்து வச்சு வேணானே சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க இந்த மாதிரி கடைஞ்சி வைக்கும்போது. Thanks.